யார் ஒருவருடைய வீட்டில் வெள்ளிக்கிழமைகளில் கோவினுடைய கோமியம் தெளிக்கப்படுகிறதோ அவ்வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்கிறாள் என்பது அடிப்படையான உண்மை. இரண்டாவது விஷயம், இன்னைக்கு நாம எல்லோருமே ஒரு ஃபாஸ்டான லைஃப்ல இருக்கோம். எல்லாருக்கும் சுய சம்பாத்தியம் இருக்கணுன்ற ஒரு தன்மை இருக்குது. யார் ஒருவருடைய வீட்டினுடைய பூஜை அறையில் வெள்ளி கிண்ணத்திலோ அல்லது வெள்ளி டம்ளரிலோ, அதாவது சாதாரண நீர் இருக்கிறதோ அங்கு மகாலட்சுமி விரைவில் வசியமாவாள். வெள்ளி டம்ளர்ல நீர் அருந்துறது அப்படின்றது ஒரு மிக சிறந்த ஒரு விஷயம். அது மகாலட்சுமியினுடைய வசியத்தை உங்களுக்கு இரட்டிப்பாக எடுத்து கொடுக்கும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, திடீர்னு ஒருவருக்கு ஒரு திருஷ்டிப்பட்ட மாதிரி நிறைய தடைகள் ஏற்படுற மாதிரி ஒரு சூழல்கள் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் தொடர்ந்து, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்படிப்பட்டவர்கள் தொடர்ந்து ஒரு 15 நாள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு காய்ச்சாத பசும்பாலை தானம் கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல மகாலட்சுமி வசியமாகறாங்க.